வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய தகவல் ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில ஒரு முறை வந்ததுதான். ஆனாலும் இப்ப உள்ள புதிதாக வந்த நேயர்கள் அத்துணை பேர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமல்லாது அவர்களும் இந்த ரயில்வே துறையின் சார்பாக அளிக்கக்கூடிய அந்த பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி. சரி நேயர்களே, இப்போ திருநெல்வேலியில இருந்து சென்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 650 கிலோமீட்டர். இதுக்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்லீப்பர் கிளாஸ்ல 395 ரூபாய். இதுவே அதே திருநெல்வேலியிலிருந்து delhi க்கு தூரத்தை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2850 கிலோமீட்டருக்கு அவங்க சார்ஜ் பண்ணக்கூடிய கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 940 ரூபா தான். அது கிட்டத்தட்ட தூரம் 4.5 மடங்கு ஆனாலும் கட்டணம் அந்த அளவுக்கு அதிகமா இருக்காது. இதுக்கு என்ன பேர் தெரியுமானா, இதுக்கு பேர் தான் telescopic rate அப்படின்னு பெயர். தூரம் அதிகமாக அதிகமாக கட்டணங்கள் அந்த அளவுக்கு உயராது. சரி, உங்க ஊர்ல இருந்து நேரடியாக அந்த ஊருக்கு ட்ரெயின் இல்லைன்னா கூட onward journey அப்படிங்கிற ஒரு முறையை பயன்படுத்தி துருவாக டிக்கெட் எடுக்கும் பொழுது கட்டணங்கள் மிக குறையும் என்பது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? சோ அதை பற்றிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஆமாம் நண்பர்களே, நம்ம ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ காசிக்கு போறாங்க வைங்களேன், இவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஊர்ல இருந்து சென்னை வரைக்கும் ஒரு டிக்கெட் எடுப்பாங்க. திரும்ப சென்னையில இருந்து இன்னொரு டிக்கெட் அந்த காசிக்கு எடுப்பாங்க. இப்படி தனித்தனியா எடுக்கும்போது கட்டணங்கள் ரொம்ப உயரும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு கணக்குக்கு நான் சொல்றேனே, ஒருத்தர் என்ன செய்யறாரு, தென்காசியிலிருந்து delhi க்கு டிக்கெட் எடுக்கிறார், டிக்கெட் ரிசர்வ் பண்றாரு ஸ்லீப்பர் கோச்சில் படுத்துட்டு போறதுக்கு. தென்காசியிலிருந்து சென்னைக்கு அவர் நம்ம பொதிகை எக்ஸ்பிரஸ்ல வர போறாரு. காலையில் இறங்கின பிறகு அவருடைய சில வேலைகள்லாம் முடிச்சுட்டு ராத்திரி 10 மணிக்கு மேல சென்னை சென்ட்ரல் இருந்து புறப்படக்கூடிய தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல ஏறி நியூ delhi க்கு போறாரு. ஸோ இப்போ அவர் சாதாரணமா இப்ப எல்லாரும் எப்படி புக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படி கேட்டீங்கன்னாக்கா, தென்காசி டு சென்னை எக்மோருக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணுவாங்க ஸ்லீப்பர் கிளாஸ்ல. அதுக்கு எவ்வளவு கட்டணம் அப்படி பாத்தீங்கன்னாக்கா 666 கிலோமீட்டர், அதுக்கு 400 ரூபாய் அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணம். அதன் பிறகு சென்னை சென்ட்ரல்ல இருந்து நியூ delhi வரைக்கும் போறதுக்கு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 2182 கிலோமீட்டர், அதற்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா 820 ரூபா. அப்ப ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு ஆகுது? ஒரு 400 பிளஸ் 820 1220 ரூபா ஆகுது. ஆனா இதையே அவர் தென்காசி டு நியூ delhi அப்படின்னு துருவா டிக்கெட் எடுத்தாருன்னா, சார் தென்காசி டு நியூ delhi தான் துருவா ட்ரெயின் இல்லையே, ஆனாலும் எடுக்கலாம். அப்படி எடுத்தா அவருக்கு எவ்வளவு கட்டணம் வரும் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 960 ரூபா மட்டும்தான் வரும். கிட்டத்தட்ட அவர் எடுத்த டிக்கெட்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு 260 ரூபா அதிகமாக கொடுத்து எடுக்கிறார். இதுவே ஒரு குடும்பத்தில் 4 பேர் போனார்னு வைங்களேன், அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு? 1000 ரூபாய்க்கு மேலே ஆச்சு. ஸோ இதை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த onward journey அப்படிங்கிற முறையை பயன்படுத்தி எடுக்கலாம். இப்போ நம்ம அந்த நிகழ்ச்சியில onward ஜேர்னினா என்ன, அது எந்த மாதிரி சூழ்நிலையில எடுக்கலாம், எந்த மாதிரி கிளாஸுக்கு அது அனுமதி உண்டு, அதாவது எந்தெந்த வழிமுறைகளை போனால் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முழு தகவலையும் இந்த நிகழ்ச்சியில சொல்றோம். தென்காசியிலிருந்து நியூ delhi போறவர் வந்து தனியாக 2 ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி கொடுப்பார். தென்காசி டு எக்மோருக்கு ஒரு ஃபார்ம்லையும், அப்புறம் வந்து சென்னை சென்ட்ரல் இருந்து நியூ delhi க்கு இன்னொரு ஃபார்ம்லையும் தனித்தனியாக கொடுத்து அவர் டிக்கெட் புக் பண்ணும்போது ரெண்டுலையுமே அவர் ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட்டை தான் பயணம் பண்றாருன்னு நம்ம அனுமானம் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி தனித்தனியாக டிக்கெட் எடுக்கும்போது அவங்க தனித்தனியாக தான் டிக்கெட் கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக இதே படிவம், இந்த டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணக்கூடிய இந்த படிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் சொல்ற அந்த முறைப்படி நீங்கள் ஃபுல்லப் பண்ணீங்கன்னா நேரடியாக அந்த கிளர்க்கிட்ட எனக்கு onward journey மூலமாக டெலிஸ்கோபிக் ரேட்ல நேரடியாக தென்காசி டு நியூ delhi க்கு டிக்கெட் போட்டு தாங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் போட்டு தருவார். போட்டு தர வேண்டியது அவருடைய கடமை. இந்த மாதிரி வெறும் 960 ரூபாயில நீங்க தென்காசியிலிருந்து நியூ delhi க்கு படுத்துக்கிட்டே போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ்லேயே டிக்கெட் எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, இந்த ரயில்வே பொறுத்த வரைக்கும் நீண்ட தூர பயணங்கள் செல்ல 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 கட்டணங்கள் அதற்கேற்றவாறு ப்ரொபோர்ஷனேட்டா அதிகரிக்காது. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, ட்ரெயின் என்பதே நீண்ட தூர பயணிகளுக்கு ஆனதுதானே தவிர குறைந்த தூர பயணிகளுக்கு ஆனது அல்ல. தென்காசியில இருந்து delhi வரைக்கும் மொத்த கிலோமீட்டர் கணக்கு பண்ணி அதற்கு எவ்வளவு சார்ஜ் அப்படின்னு உங்கள்கிட்ட வசூலிப்பாங்க. onward journey மூலமாக டெலிஸ்கோபிக் ரேட்ல டிக்கெட் போட்டு வாங்குறது. ஸோ இந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு செய்முறை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. இதோ இது ரயில்வே ரிசர்வேஷன் ஃபார்மு. இதுக்கு மேலே தலைப்பில் வந்து தென்காசி டு நியூ delhi அப்படின்னு போட்டுக்கோங்க. அதன் பிறகு ட்ரெயின் நம்பர் வந்து 12662. அது முதல்ல பயணிக்க போகிற புதிய எக்ஸ்பிரஸ்ஸு. தேதி 1/5/24 போட்டுக்கிறேன். Sleeper class Tenkasi to New Delhi போட்டுக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி Tenkasi reservation up to Madras Egmore தான். அதுக்கு எம்எஸ் அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்கள். ரிசர்வேஷன் அப் டு அப்படிங்கிறது எம்எஸ் தான் இருக்கணும். 2 பேர், ஆண் பெண், வயசு எல்லாம் போட்டுக்கோங்க. அதாவது குறிப்பாக அந்த ரிசர்வேஷன் அப் டுங்கிறது வந்து சென்னை எக்மோர், ஏன்னா அந்த புதிய எக்ஸ்பிரஸ் எக்மோர் வரைக்கும் தான் போகும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா பயணிக்க போகிற பயணிகள் ஆணா பெண்ணா, வயது, லோயர் பர்த்து இதெல்லாம் போட்டுக்கோங்க. டிக்கெட் தேவையில்லாத குழந்தை இருந்ததுன்னா அவங்க பேர், அவங்க ஆணா பெண்ணா, வயசு போட்டுக்கோங்க. அதன் பிறகு தான் இந்த onward ஜேர்னின்னு சொல்லக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் வருது. அதாவது ரெண்டாவது ட்ரெயின், அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த onward ஜேர்னிங்கிற இடத்துல 12621 தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ஸு. தேதி பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி போட்டிருப்பேன். ஏன்னா 1ஆம் தேதி தென்காசியிலேருந்து சென்னை வர்றதுக்கு ஒரு நாள் நைட் ஆகிடும். 2ஆம் தேதி கிளம்பி இந்த வண்டியில் போக போகிறீங்க. இதுலேயும் ஸ்லீப்பர் கிளாஸ், அதாவது ரெண்டாவது பயணிக்க போகிற ட்ரெயின்லேயும் ஸ்லீப்பர் கிளாஸ் தான். அது எம்ஏஎஸ்னால் மெட்ராஸ் சென்ட்ரல்னு அர்த்தம், என்டிஎல்எஸ்னால் நியூ delhi ன்னு அர்த்தம். கையெழுத்து போட்டு மற்ற அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் குறிச்சிருங்க.
இப்போ இந்த படிவத்தை எப்படி ஃபில்அப் பண்ணணும், எப்படி இந்த ஆன்வர்ட் ஜேர்னிக்கு டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆன்வர்ட் ஜேர்னிக்கு டிக்கெட் எடுக்கணும்னா சில விதிமுறைகள்லாம் இருக்கு. அதாவது ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் எடுக்கிறவர்களுக்கு தான் இந்த விதி, இந்த ஆன்வர்ட் ஜேர்னிங்கிற விதி பொருந்தும். மற்றபடி அதோட ஹையர் கிளாஸான ஏசி வகுப்புலையோ, அதாவது தேர்ட் ஏசி, செகண்ட் ஏசி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்க ஆன்வர்ட் ஜேர்னிக்கு வந்து அவர்கள் மொத்தமாக டிக்கெட் கொடுத்தாலும் தனித்தனியாக கிலோமீட்டர் போட தான் தருவாங்க. ஏன்னா அது ஜிஎஸ்டி கிலோ வந்துடும். சாதாரண மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் மட்டும்தான் இந்த ஆன்வர்ட் ஜேர்னில கிடைக்கும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்வர்ட் ஜேர்னி டிக்கெட்டை ஆன்லைனில் எடுக்க முடியாது, கவுண்டரில் மட்டும்தான் போய் எடுக்க முடியும். இந்த ஆன்லைன் டிக்கெட்டில் வந்து கண்டினியூஸ் ஜேர்னி அப்படிங்கிற பேரில் ஒரு டிக்கெட் எடுக்கலாம். ஆனால் அது டெலிஸ்கோப் ரேட்டில் வராது. அதை பற்றி இன்னொரு வீடியோ நான் தனியாக போடுறேன். அடுத்தது டிக்கெட் எடுக்கும்போது நீங்கள் ரெண்டு ட்ரெயினில் பயணிக்கிறீங்க. அதாவது தென்காசி டு சென்னை ஒரு ட்ரெயினும், அப்புறம் சென்னையில இருந்து இந்த delhi க்கு போகிற ட்ரெயினும். ஃபர்ஸ்ட் போர்ஷனும் செகண்ட் போர்ஷனும் ஒரே கேட்டகரி ட்ரெயினாக இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் போர்ஷன் வந்து சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின், அடுத்த போர்ஷன்லையும் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினோ அல்லது வெரி எக்ஸ்பிரஸ்னாலும் அது ஓகே தான், பிரச்சனை கிடையாது. ஆனால் அது ஒரு பிரீமியம் வகை சார்ந்த ட்ரெயினாக இருக்கக்கூடாது. உதாரணமாக Shatabdi express, Rajdhani express, Garib Rath express இந்த வண்டியை இதோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட்னா அதுவும் ஒரு சாதாரண சூப்பர் ஃபாஸ்ட் அல்லது சாதாரண எக்ஸ்பிரஸ் அப்படி இருக்கலாம். இது சூப்பர் ஃபாஸ்ட், அது கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் அல்லது துரந்தோ எக்ஸ்பிரஸ் அப்படி கம்பைன் பண்ணீங்கன்னா தனித்தனியாக தான் டிக்கெட் தருவாங்க, துருவா டிக்கெட் போட்டு தர மாட்டாங்க. அடுத்தது நீங்கள் பயணிக்கக்கூடிய தூரம் கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்டில் ஷார்டஸ்ட் ரூட்டாக இருக்கணும். அதுக்காக இப்போ நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிற ஒருத்தர் வந்து delhi க்கு போகணும் அப்படிங்கிறனால நான் பாம்பே போயிட்டு பாம்பேலேருந்து delhi போகிறதுக்கு எனக்கு onward journey கிடைக்குமான்னா கிடைக்காது. ஏன்னா சென்னையிலிருந்து நேராக delhi க்கு போகிற ஷார்ட் ரூட் வேற ரூட்டு. நீங்கள் வேணுமுன்னே பாம்பே வழியாக delhi க்கு சுற்றி போவது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ அப்படி சுற்றி போவதற்கு onward டிக்கெட் தரமாட்டாங்க. இது நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இதே போல நீங்க தென் மாவட்டங்களிலிருந்து நேரடியாக காசி, அலகாபாத், கல்கத்தா, மும்பை போன்ற இந்த நகரங்களுக்கும், அது மட்டுமல்ல amritsar, ஜம்மு தாவி போன்ற ஊர்களுக்கு போறதுக்கும் இப்படி onward journey மூலமாக டிக்கெட் எடுக்கும்போது உங்களுக்கு டெலிஸ்கோபிக் ரேட்ல ஒரே தூரமாக கணக்கிடப்பட்டு அந்த டிக்கெட் கொடுக்கப்படுவதால் கட்டணம் உங்களுக்கு மிக குறைவாக இருக்கும். ஸோ அந்த குறைந்த கட்டண சலுகையை நீங்களும் அனுபவிக்கலாம் என்று தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.